நடுப்பகுதியில் ஒரு சிறிய அழகான தமிழ் ராஜ்யம் இருந்தது. இந்த கிளியை விரட்டுங்கள், இல்லை சிறையில் அடைக்கவும். ஓஹோ, நாமும் அப்போ அதே மாதிரியே தூங்கலாமே என்று வீடுகளுக்குள் ராஜா மட்டும், இதெல்லாம் என்ன கிறுக்குத்தனம், என்ன பிரச்சனைகளில் பெரிய கவலை ஒன்றும் படாமல் பெரிதாக சிரிப்பு ஒன்றை சிரியுங்க. அதான் பொன்னியின் நடுப்பகுதியில் ஒரு சிறிய அழகான தமிழ் ராஜ்யம் இருந்தது. அதன் பெயர் முத்துப்பட்டணம். அங்கு ராஜா வீரபாகு ஆட்சி செய்தார். அவரது மந்திரி சந்திரசேகர் ஒரு புத்திசாலி, ஆனால் கொஞ்சம் கிறுக்குத்தனமான யோசனைகளுக்கு பிரசித்தி பெற்றார். ராஜாவின் அரண்மனைக்கு முன்னால் மாமரம் ஒன்று இருந்தது. அதில் ஒரு கிளி குடியிருந்தது. அதன் பெயர் கொக்கி. ஏனென்றால் அது எல்லாவற்றையும் எல்லோரையும் கிண்டல் செய்து கொக்கரித்து கொண்டே இருப்பது வழக்கம். ஒரு நாள் இரவு ராஜா படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தார். ஏன் தெரியுமா? கொக்கி கிளி ராஜா ராஜா, ராத்திரி வெள்ளரி பச்சடி எது என்று கத்தியது. ராஜா, ஐயோ, இது கிளியா இல்லை என் மனைவியா என்று திடுக்கிட்டார். மறுநாள் மந்திரியிடம் முறையிட்டார். இந்த கிளியை விரட்டுங்கள், இல்லை சிறையில் அடைக்கவும். மந்திரி சந்திரசேகர் ஒரு கிறுக்குத்தனமான திட்டம் வழக்கம் போலவே சொன்னார். மகாராஜா, இந்த கிளியை நமது ராஜ்யத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாளர் ஆக்குவோம். இனி இது நமது உத்தரவுகளை ஊருக்கு சொல்லட்டும், பறந்து பறந்து. ராஜா, என்ன அப்படியானால் இது சம்பளம் கேட்டால் என்ன செய்வது என்று கேட்டார். மந்திரி, இல்லை ராஜா, இதற்கு வாரம் ஒரு முறை ஒரு மாங்காய் மட்டும் தந்துவிடலாம் என்று கூறினார். மறுநாள் முதல் கொக்கி கிளி, கவனியுங்கள் கவனியுங்கள், இன்று மதியம் பருப்பு சாதம் மற்றும் ராஜா காலை 10 மணி வரை தூங்குவார் என்று கத்திக்கொண்டே ஊர் முழுக்கும் பறந்து கொண்டிருந்தது. ஊர் மக்கள், ஓஹோ, நாமும் அப்போ அதே மாதிரியே தூங்கலாமே என்று வீடுகளுக்குள் ஓடினர். ராஜா மட்டும், இதெல்லாம் என்ன கிறுக்குத்தனம் என்று நினைத்து, ஆனால் கொக்கியின் வேடிக்கையான அறிவிப்புகளை கேட்டு அவரும் சிரித்துவிட்டு தூங்க ஆரம்பித்தார்.
இப்படியாக முத்துப்பட்டணம் ராஜ்யம் முழுவதும் சிரிப்பும் தூக்கமும் நிரம்பியது. மந்திரி சந்திரசேகர் சொன்னார், மகாராஜா, சின்ன பிரச்சனைகளில் பெரிய கவலை ஒன்றும் படாமல் பெரிதாக சிரிப்பு ஒன்றை சிரியுங்க, அதுதான் ராஜ்யத்தின் ரகசியம். கொக்கி கிளி இன்றும் ராஜாவின் கோரிக்கைகளை மாற்றித்தான் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. சில நேரங்களில், இன்று ராஜா பட்டாணி காய் வறுக்கிறார், ஆகையால் அரிசி கிடையாது.